அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலேருந்து இந்த பதிவு. எத்தனையோ குடும்பங்கள் முடங்கி இருக்கு, எத்தனையோ தொழில்கள் முடங்கி இருக்கு. இந்த முடக்கத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னும் போது எத்தனையோ ஆலயங்களுக்கு செல்றோம், எவ்வளோ பரிகாரங்கள் செய்கிறோம், எவ்வளோ பூஜைகள் செய்கிறோம். இத்தனையும் மாற்றத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஆலய வழிபாடு, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அது வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அதே நேரம் பரிகார முறைகள், இல்லத்தை சார்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமும் கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் அத்தனை விதத்தையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. இது சித்தர்கள் முறை. இது யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். அதாவது எப்படிப்பட்ட முடக்கத்தையும் நீக்க வல்லது முடக்கத்தான். இந்த முடக்குவாதம் பண்ணக்கூடிய நோய் உள்ளதுக்கும் முடக்கத்தான் வந்து சரி செய்யக்கூடியது. இல்லத்திலும் நம்ம வியாபார ஸ்தலத்திலும் இருக்கக்கூடிய முடக்கத்தை அறவே நீக்க வல்லது. இந்த முடக்கத்தான் இலையை வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி, அதுவும் தேய்பிறை அஷ்டமி, அந்த தேய்பிறை அஷ்டமியில் அந்த முடக்கத்தான் இலையை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதோட கோமியம் சொல்லி வச்சிருந்த அந்த கோமியம், ஒருவேளை கோமியம் கிடைக்கலன்னா பஞ்சகவியம், பஞ்சகவியம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த பஞ்சகவியத்தை அதோட சேர்த்துக்கணும். இந்த நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஜா அத்தர் கிடைக்கும். அந்த அத்தர் இதில் எடுத்து ஊற்றிக்கணும். பச்சை கற்பூரம் பவுட்ரு பண்ணி அதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய், கிராம்பு, ஏலக்காய் இதை நல்லா பவுட்ரு பண்ணி இதையும் அதில் போட்டு நல்லா இப்போ அதை அரைச்சி போட்டீங்க இல்லையா, அதை ஒரு பக்கெட்டு நிறைய அந்த தண்ணியை ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதற்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்து அந்த வெற்றிலையில் ஒரு கற்பூரத்தை பொருத்தி ஆத்மார்த்தமாக, அதாவது என்ன அப்படின்னா எப்படிப்பட்ட எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் இந்த இல்லத்திலும் இந்த வியாபார ஸ்தலத்துல இருந்து போயிடணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வேண்டி அந்த கற்பூரம் குளிர்ந்த உடனே அந்த வெத்தலை எடுத்து போட்டுட்டு இப்போ மாஃபு எடுத்து எப்படின்னா உள்ளேருந்து தொடச்சி வெளியே வரணும். இப்போ உள்ளே இருந்து க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே. இப்போ வாசலில் என்ன பண்ணால் அந்த தண்ணியை நல்லாவே தெளித்து விட்டுடணும், ஃபுல்லாக நல்லாவே தெளித்து விட்டுடணும். இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா எப்படிப்பட்ட முடக்கத்தையும் தீர்க்க வல்லது. அதாவது முடக்கு நோயை மட்டும் இல்லை, இது முடக்கத்தையும் தீர்க்க வல்லது. நிறைய பேருக்கு தெரியாது. இது பச்சை கற்பூரம்னோடனே ஐஸ்வர்யம் அது மட்டும்தான் தெரியும். பச்சை கற்பூரத்தில் பல விதமான வேலைகள் பார்க்கலாம், அது நிறைய பேருக்கு தெரியாது. இது சித்தர்களுடைய முறை. இதை செய்து தொடச்சி எடுத்துட்டு கருஞ்சீரகம், இந்த கருஞ்சீரகத்தை பவுட்ரு பண்ணி என்ன பண்ணால் சாம்பிராணி ரெடி பண்ணி உள்ளே இருந்து அந்த சாம்பிராணியை காட்டி வெளியே வந்து கொண்டாந்து வச்சிடணும். இந்த மாதிரி எந்த இடத்தில் முடக்கம் இருக்கிறதோ அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் செய்ய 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 காலபைரவரனுடைய அனுகிரகமும் காளியினுடைய அனுகூலமும் பரிபூர்ணமாக கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த மூலிகையினுடைய தன்மையும் அந்த மூலிகையோட சேர்த்த பொருட்களுடைய தன்மையும் எதிர்மறை சக்திகளை நீக்கிறதோட மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கட்டுகளை உடைத்து எப்படிப்பட்ட செய்வினையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துர்சக்திகளின் ஆதிக்கம் இருந்தாலும் சரி, அத்தனையும் தவிடுபடியாக்கும். அந்த இடத்துல ஒரு நற்சக்திகள் பெருக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, இதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செஞ்சிட்டு இருக்கிற ஒரு முறையை தான் உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம். காரணம் எதனால் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும், அதாவது ஒரு மகான் இருக்காருன்னா அந்த மகான் தான் அனுபவித்த ஆன்மீக ரகசியங்களை பத்து பேருக்கு சொல்லும் போது தான் அவங்களுடைய வாழ்க்கையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அது மாதிரி தான் இன்றளவும் இருபத்தெட்டு ஆண்டுகளாக நான் ஆன்மீகத்தில் இருக்கேன். இந்த ஆன்மீகத்தில் நான் எதெல்லாம் என் குருமார்கள் மூலியமாக தெரிந்து நான் செய்து கொண்டு இருக்கிறேனோ அத்தனை முறைகளையும் உங்களுக்கு நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். காரணம் எதனால் அப்படின்னா, இந்த இடம் ஒரு பாடசாலை. இந்த பாடசாலையில் நான் குருவாக அமர்ந்திருக்கிறதுனால உங்கள் அனைவருக்குமே அனைத்து விஷயங்களும் தெரிஞ்சிருக்கணும். பூஜை, புனஸ்காரங்கள், சம்பிரதாயங்கள், அதே நேரம் அதாவது வந்து தெய்வீக நெறிமுறைகளை தெரிஞ்சு, வழிபாட்டு முறைகளை தெரிஞ்சு நீங்கள் செய்ய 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 நல்ல ஒரு மாற்றம். ஆத்மார்த்தம் ரொம்ப முக்கியம், நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இதை செய்ய போகிறோம், நம்ம நல்லா இருப்போம் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகளையும் முடக்கத்தையும் போக்க வல்ல முடக்கத்தானை கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.